வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். பெண். பெண்ணை பற்றி பல அறிஞர்கள் பலவிதமாக கூறியுள்ளார்கள். பெண் இறைவனின் படைப்புகளிலெல்லாம் அழகானது என்றும் அது மேலானது என்றும் மில்டன் என்பவர் கூறியிருக்கிறார். எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ அங்கு தேவதைகள் குடியேறும் என்று மனு என்பவர் கூறியிருக்கிறார். ஒரு பெண்ணை படிக்க வைப்பது ஒரு குடும்பத்தையே படிக்க வைப்பதற்கு நிகரானது என்று டிக்கன்ஸ் கூறுகிறார். பெண்ணே மனிதனின் உயர்ந்த ஊக்கங்கள் எல்லாவற்றிற்கும் விளக்கு என ஜேம்ஸ் எல்லிஸ் கூறுகிறார். உலகத்தின் உன்னதமான பொருள் பரிபூரணமடைந்த பெண்ணே என்று லவல் கூறுகிறார். அவதூறு நல்ல பெண்ணின் வீட்டு வாசலில் பலமிழந்து மாய்ந்து விடுகிறது என்று கீஸ் என்பவர் கூறுகிறார். பெண்ணின் மடியில் இறையன்பு வளர்கிறது என இக்பால் கூறுகிறார். பெண் இல்லாத வீடும் வீடில்லாத பெண்ணும் மதிப்பில்லாதவை என்று சைரஸ் என்றவர் கூறுகிறார். வாழ்க்கை என்னும் ஆற்றை கடலை கடப்பதற்கு பெண் என்ற படகோ கப்பலோ அவசியம் தேவை என்றார் கண்டேகர். நாகரீகம் உண்டாக்கத்தக்க நிச்சயமான வழி பெண்ணின் செல்வாக்குத்தான் என்றார் மெர்சன். பெண்ணின் அன்பும் பரிவும் எங்கிருக்கிறதோ அங்கு ஆடையும் பண்பும் அடைக்கலம் என்று மாபசான் கூறியிருக்கிறார். பெண்ணின் வாழ்வு அன்பின் சரித்திரம் என்று துவிசேந்திரலால் கூறியுள்ளார். ஆணை அடக்கி பண்படுத்தவே ஆண்டவன் பெண் பிறவியை படைத்திருக்கிறான் என்றார் வால்டேர். ஒரு நாட்டில் பெண்கள் எவ்வளவு தூரம் முன்னேற்றம் அடைகிறார்களோ அவ்வளவு தூரமே அந்நாடு முன்னேறும் என்று ஜவஹர்லால் நேரு கூறியுள்ளார். காற்றை விட கடுவேகம் கொண்டது பெண்ணின் எண்ணம் என ஷேக்ஸ்பியர் கூறியுள்ளார். அறிவின் தாயகமாய் அருள் நிறைந்த உள்ளமாயிருப்பவள் பெண் என்று ஜெயகாந்தன் கூறியுள்ளார். பெண்ணுரிமை இல்லாத நாடு காற்றில்லாத வீடு என்று லெனின் கூறியுள்ளார். சகிப்புத்தன்மையில் வலிமை மிகுந்தவள் பெண் என காந்தியடிகள் கூறியுள்ளார்.
அன்பு செய்யும் பெண்ணின் நெஞ்சம் எப்போதும் இளமையுடையது என டேவிட் ஹயூம் கூறியுள்ளார். ஆண் தனக்கு தெரிந்ததைச் சொல்வான், ஆனால் பெண் தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதைத்தான் சொல்வாள் ரூசோ கூறியுள்ளார். அடுத்து, பெண்கள் யாரை மனதார காதலிக்கிறார்களோ அந்த ஆண்கள் அந்த பெண்கள் எதிரில் பச்சை குழந்தைகளாகி விடுவர் என்று ரவீந்திரநாத் தாகூர் கூறியுள்ளார். இப்படியாக பெண்களை பற்றி பலவிதமான தத்துவங்களை பெரியவர்கள் எடுத்து கூறியுள்ளார்கள். நன்றி, வணக்கம்.